அட்டாளைச்சேனையில பாருங்க யானையோட பிரச்சனையே. மாரி மலை ஒன்றும் முழங்குது இல்லை, யானையோட பிரச்சனை. ஸ்டோருக்குள்ள இருந்த நெல்லை உடைச்சி சாப்பிட்டு இன்னைக்கு ரோட்டுல. போங்க, இடத்த விட்டு போங்க, கண்ணாடி படுத்தாம இடத்த விட்டு போங்க. போங்க, நீங்க சாப்பிட்டு ஆகணும், நீங்க போங்க, எடுத்துட்டு போங்க. அதை அந்த நெல்லு மூடி எடுத்துட்டு போங்க, இடத்த விட்டு போங்க. ஆக்கள் வருது இல்ல, போங்க போங்க. அது பெய்து அதுக்கிட்ட சொல்லி அழகா பெய்து, அதானே போய் நிக்கி. போங்க, இடத்த விட்டு போங்க. சரி சரி, போங்க, இடத்த விட்டு போங்க. இது ரெண்டு யானை வந்து நிக்கி, உண்டு பெய்து நான் உண்டு நிக்காரு. நெல்லை திண்டு போங்க, இடத்த விட்டு போங்களே. இனி வராங்க, இடத்த வராங்க, கரைச்சல் படுத்தாங்க ரோட்டு. போங்க போங்க, இடத்த விட்டு போங்க. சாப்பிட்டு ஆகணும், நீங்க போங்க. பஸ் எல்லாம் வருது, போங்க.
ஒரு பஸ்காரங்க வருகிறது. தெரியும்.